வணக்கம். மாமுனையை சேர்ந்த முகுந்தன் என்பவர் நீண்ட காலமாக இந்தியாவிலிருந்து போதைப் பொருட்களை இறக்கி வெளி மாவட்டங்களுக்கு விற்பனை செய்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த நபர் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான வீடு, பணம் என மிகவும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவதாகவும் கடற்படையுடன் தொடர்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இவரின் மனைவி நடைபெற்று முடிந்த பிரதேச சபை தேர்தலில் பருத்தித்துறை பிரதேச சபையின் ஒன்பதாம் வட்டாரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக போட்டியிட்டு இருந்தார். அத்துடன் குறித்த பெண்ணால் தான் தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாம் வட்டாரத்தில் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி குறித்த நபர் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு கட்சிக்கு பின்னால் வால் பிடிப்பதாகவும் வடமராட்சி கிழக்கு உதைப்பந்தாட்ட நடுவர் சங்கத்தில் உறுப்பினராக உள்ளதோடு அச்சங்கத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் இவர் செயற்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் நடப்பாண்டில் கடந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியன்று இவரின் உதவியாளர் ஐம்பது கிலோகிராம் கஞ்சாவுடன் கைதாகி ஆறு மாதங்கள் சிறையில் இருந்ததாக கூறப்படுகின்றது. எனவே உயரதிகாரிகள் குறித்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்பதோடு சட்டவிரோதமான முறையில் சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட வேண்டும். அத்தோடு குறித்த நபரின் குற்ற செயல்களுக்கு உடந்தையாக செயற்பட்ட அதிகாரிகளை விசாரணை செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.